இன்றைய சூழலில் கிறிஸ்து பிறப்பு.
யுனைடெட் நேஷன் விமன் மற்றும் UNODCயின் அதிகாரப்பூர்வ அறிக்கையின்படி ஒவ்வொரு 10 நிமிடத்திற்கும் ஒரு பெண் தன் சொந்த இல்லத்திலேயே தன் நெருங்கிய உறவினர்களாலேயே கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறாள். பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகள், பாலியல் பலாத்காரம், கொலைகள் என நாளுக்கு நாள் நிமிடத்திற்கு நிமிடம் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. இதை பார்த்தும் உணர்ந்தும் பெண்கள் வாய்ப்பேச இயலாமல் கண்ணீர் விட்டு கொண்டிருக்கின்றனர். அனைத்து மதங்களின் நோக்கமே அமைதியை உருவாக்குவதே. ஆனால் இன்று அந்த மதத்தின் பெயர்களாலேயே பல வன்முறைகள் நிகழ்த்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. பல உயிர்கள் போய்கொண்டிருக்கின்றன. நாடுகளுக்கிடையே போர், வன்முறை என்று அதிகரித்து கொண்டே செல்கிறது. இதோ இந்திய தாய் வன்முறையாளர்கள், கள்வர்களின் கைகளில் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறாள். இவர்களுக்கு மத்தியில் எப்போதும் அமைதியையும் சமாதானத்தையும் விரும்பும் மனிதர்கள் எல்லா மதங்களிலும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இதோ அவர்கள் ஒன்றிணைந்து இந்திய தாயையும் இந்த நாட்டையும், ஏன் இந்த உலகையே காக்க கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டிருக்கின்றனர். மீட்பரின் வருகைக்காய் காத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களின் ஜெபங்கள் ஒரு நாளும் வீணாய் போகவில்லை. இதோ இந்த வறண்ட சூழலில் இருந்து சற்றே திரும்பினால் அந்த பசுமையான சூழலில் ஆண்டவர் பிறந்திருக்கிறார். மேலே நட்சத்திரங்கள் ஜொலிக்க அவர் இதோ வந்துவிட்டார். நாட்டில் அமைதியை, சமாதானத்தை நிலைநிறுத்த, மனிதர்களின் மனதில் மகிழ்ச்சியை தோற்றுவிக்க பாலன் இயேசு பிறந்துவிட்டார். வாருங்கள், நாமும் சென்று அந்த ஞானிகள் போல அவரை ஆராதிப்போம், அவரை கொண்டாடுவோம். அவரின் பிறந்த நாளை கொண்டாடும் நாம் அவர் நமக்கு அளித்த உயரிய மதிப்பீடுகளான எல்லா இடங்களிலும் அமைதியை உருவாக்க ஒன்றிணைவோம். சென்ற இடங்களில் எல்லாம் நம் வாழ்வையே நற்செய்தியாக்குவோம். இயன்றவரை எளியோருக்கு உதவுவோம். இந்த கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தையும் அருளையும் அளிக்கப் போகிறது என்ற நம்பிக்கையோடு ஆண்டவர் இயேசுவின் வருகையை எதிர்நோக்குவோம்.